கண்ணுக்கான எக்ஸசைஸ் எப்போவுமே கண்ணோட பவரை மெயின்டைன் பண்ணவும், கண்ணில் ட்ரைனஸ், கண் சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய பிரச்சனைகள்லாம் சரியாகவும் வராமல் தடுக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர்த்துக்கு கண்ணுக்கான எக்ஸசைஸ்க்கான அவேர்னஸ் இல்லை. கண்ணுக்கான எக்ஸசைஸ் பாண்டிச்சேரியில் ஒரு நிறுவனத்தில் மூணு வருஷத்துக்கு ப்ரீ புக்கிங் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு அது ஒரு ரொம்ப தேவைப்படுறது. உலக நாட்டிலிருந்து வந்து மூணு நாள் எக்ஸசைஸ் பண்ணிட்டு போவாங்க. அவ்வளோ பெரிய விஷயம் இந்த கண் எக்ஸசைஸில் அமைஞ்சிருக்கு. கண்ணுக்கான எக்ஸசைஸே ஒன் ஹவர் சொல்லித்தர அளவுக்கு நிறையா இருக்குது. இப்போ சில எக்ஸசைஸ் உதாரணத்துக்கு சொல்லித்தரேன். கண்ணை க்ளோஸ் பண்ணி பத்து கவுண்ட், ஜென்டிலாக ஓப்பன் பண்ணி பத்து கவுண்ட், அந்த மாதிரி ஏழு தடவை செய்யுங்க. One two three four five six seven eight nine ten. Open பண்ணி one two three four five six seven eight nine ten. So கண்ணுக்கான exercise one hour or three hour sessions daily one hour மூணு நாளைக்கு தெரிஞ்சுக்கணுன்றவங்க எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அண்டு இது மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.